இஸ்ரேலினுடைய என்எஸ்ஓ அப்படின்னு அழைக்கக்கூடிய என்எஸ்ஓ குரூப்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திடம் இருந்து இந்திய அரசு பெகசஸ் அப்படின்ற ஒரு மால்வேரை வாங்கி அந்த மால்வேரை எதற்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர்கள், ஜேர்னலிஸ்டுகள், முன்னாள் அரசு அதிகாரிகள், இன்னாள் அரசு அதிகாரிகள், தான் கட்சியை சேர்ந்தவனே, இந்த மாதிரி பலரை வந்து கண்காணிப்பதற்காக. பலரை கண்காணிக்கிறது, கண்காணிக்கிறதுனா எல்லாமுமே கண்காணிப்பு தான். நீங்க மொபைல்ல என்ன பண்ணாலும் அதை கண்காணிக்க முடியும்.
இஸ்ரேல்ல இருந்து வாங்காம இப்ப நாமளே நேரடியாக இறக்கிடலாம் அப்படின்னு இறக்கிட்டாங்க.
ஆஹ் ஸோ பெகசஸை பொறுத்த வரைக்கும் அதுதான். அப்படிப்பட்ட ஒரு மால்வேரை அவங்க வாங்கினாங்க, வாங்கி பயன்படுத்தினாங்க அப்படின்றது இந்த இன்வெஸ்டிகேஷனை நடத்தின எல்லா மீடியா ஆர்கனைசேஷனும் வச்ச குற்றச்சாட்டு. அதை நிரூபிக்கக்கூடிய வகையில அவர்களுடைய மொபைல்ல ஒரு சில மீடியா ஆர்கனைசேஷன் அவங்களுடைய மொபைலிலேயே இந்த மால்வேர் இருந்ததை கண்டுபிடிச்சு அவங்களே வந்து ஆதாரமா அவங்களுடைய மொபைலை முன் வச்சாங்க, இந்த ஒயர் போன்ற நிறுவனங்கள். அப்போ அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது ஒன்றிய அரசிடம் கேட்கப்பட்ட ஒரே ஒரு கேள்விதான், நீங்க இவர் மொபைலை மால்வேரை அனுப்பிச்சு கண்காணிச்சீங்க, கண்காணிச்சிங்களா இல்லையா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்கல. இந்த மொபைல்ல இருந்து என்னென்ன டேட்டாவை எடுத்தீங்க அப்படின்ற கேள்வியும் கேட்கல. யார் யாரையெல்லாம் நீங்க கண்காணிச்சீங்க அப்படின்ற கேள்வியும் கேட்கல. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றது உண்மையிலேயே சங்கடமான ஒரு விஷயம் ஒரு அரசை பொறுத்த வரைக்கும். கோர்ட்டு கேட்கும் பொழுது கோர்ட்டு கேட்ட ஒரே ஒரு கேள்விதான், நீங்க என்எஸ்ஓ குரூப்ல இருந்து இந்த மால்வேரை வாங்குனீங்களா வாங்கலையா?
ஓகே, மொத்தம் கேள்விக்கும் இது ஒரே கேள்வியில எல்லாம் முடிஞ்சது,
ஒரே ஒரு கேள்விதான். அதுக்கு பிறகு நீங்க பயன்படுத்துறீங்களா, நீ வாங்கி கூட வச்சுக்கோ, நான் பயன்படுத்தல அப்படின்னு கூட சொல்லு. அதுக்கு இன்ன வரைக்கும் அபிஷியலான பதிலே கிடையாது.
பதில் சொல்லல.